यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये.
அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய வாசகங்கள் அனுபவிச்சுட்டே வரோம். இன்னைக்கு வாசகம் 48. என்ன வாசகம் தெரியுமோ? அரக்குடன் பொருதேனோ பெரிய உடையார் போலே அப்படிங்கிற வாசகம் தான். இந்த வாசகத்தை கேட்கும்போது யாரோ உடையார்னு சொல்றார், யாரையோ அரக்குன்னு சொல்றாளே இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை, யார சொல்றா அப்படின்னு எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ஆனா இவ சொல்றது யார தெரியுமோ? ராமாயணத்தில் வரக்கூடிய ஜடாயு அப்படிங்கிற பறவையை பத்தின விஷயம்தான். அவரோட அந்த சரணாகதியை பத்தி தான் இன்னைக்கு இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜர் இடத்துல அவர் திருக்கோளூர் திவ்யதேசத்துக்கு வரும்போது நிறைய பேரை நிறைய பாகவதத்தோட பெருமைகள்லாம் சொல்லிட்டு வரா இல்லையா, இவரை பத்தியும் சொல்றா. பறவை கூட சரணாகதி பண்ணிட்டு ராமாயணத்துல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நம்ம ஒரு பாரதியார் வந்து சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். என்ன சொன்னார் தெரியுமா? காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீழ்கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை அப்படின்னு பாரதியார் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இந்த இடத்துல காக்கை குருவி எல்லாமே நம்ம இனத்தை சேர்ந்தது, அதெல்லாம் எங்க ஜாதி அப்படிங்கிறார். அப்பனா அவர் என்ன காக்கா குருவியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி அப்படி ஒரு மனசு இருக்கணும், எல்லாமே நம்மளை சேர்ந்தது அப்படின்ற மனசு இருக்கணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியமாச்சு. இது காக்கா தானே, இது குருவி தானே, ஆடு தானே, மாடு தானேன்னு நிறைய துன்புறத்தெல்லாம் பண்றாளே, அப்படிலாம் நாம எந்த விதத்தில் வசதியே கிடையாது. ஏன்னா எல்லாருமே இறைவனோட படைப்புல சமமானவர்கள் தான். அதுதான் பாரதியார் அனுபவிச்சு சொல்றார், இதெல்லாமே எங்கள் கூட்டம் தான் சொல்றாரு. அப்போ பாரதியாருக்கு அப்படி ஒரு ஞானம் இருக்கும்போது இந்த இடத்துல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கும் அதே விஷயம்தான். ஏன்னா அவர் வந்து சாட்சாத் பெருமாள் இல்லையா? இந்த ஸ்ரீபதியான வைகுண்டத்திலிருந்து இறங்கி அவதார புருஷனாக வந்தவர் அவர். அப்போ அந்த சக்கரவர்த்தி திருமகன் இதை நினைக்கிறதுல எந்த தவறும் இல்லை இல்லையா? அந்ததான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்பிள்ளை எடுத்து சொல்றா. அப்ப சக்கரவர்த்தி திருமகனே ஆச்சரியத்த அந்த ஜடாயு அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறதா என்னதுன்னு நம்ம பார்ப்போம் வாங்கோ. இப்போ ஏற்கனவே ராமாயணம் ரொம்ப பெருசா இருக்கும் சொல்ல வேண்டாம். ஏன்னா கடந்த மூன்று பாகங்களாக நம்ம ராமாயணத்தை பத்தி தான் பேசிட்டு வரோம். ஏன்னா பரதனை பத்தி பேசியாச்சு, சத்ருகுணனை பேசியாச்சு, லக்ஷ்மணனை பத்தி பேசியாச்சு. போன பாகத்துல நம்ம குகனை பத்தி பேசியாச்சு. இதெல்லாம் வந்து ராமாயணத்துல கைகேயி கேட்ட 2 வரத்தினால ராமர் காட்டுக்கு புறப்பட்டதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் தான் இதெல்லாமே. ஏன்னா பரதனும் காட்டு தான் தேடி ஓடி வந்தார், லக்ஷ்மணர் ராமரோடைய காட்டுக்கு கிளம்பி வந்துட்டார், சீதா பிராட்டியும் ராமனுடைய காட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இப்ப இதுல குகன்கிறவர் என்ன பண்ணார், கங்கையில இந்த கரையில அந்த கரையில கொண்டு போய் அவர் விட்டார். இதெல்லாம் அந்த பெருமைகளை பார்த்துட்டே வரோம் இல்லையா. இப்ப இந்த ஜடாயுன்னு வரும்போது இவர்தான் முதல் முதல்ல ராவணனை ராமபிரானுக்கு அடையாளம் காட்டினவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆஞ்சநேயர்லாம் இருந்தாலே கிஷ்கிந்தால் அப்படின்னு சொல்லும்போது அவெல்லாம் ஜடாயுக்கு அப்புறம்தான். என்னாச்சு, இப்ப ராமர் காட்டுக்கு வந்தார். இப்ப இந்த இடத்துல பரத்வாஜ ஆசிரமத்துக்கிட்ட ஒரு அற்புதமான குடில் கட்டி வாழ்ந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். லக்ஷ்மணர் ஏற்கனவே எல்லாம் பர்ணசாலையில ஆச்சரியமாக கட்டி கொடுத்தார் அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்ப இந்த பர்ணசாலையில தங்கி இருக்கும் போதுதான் ராவணனோட தங்கை யாரு, சூர்பனகை. அவ வந்து என்ன பண்ணா, நேரா இங்க ராமரோட அழகையும் லக்ஷ்மணனோட அழகையும் பார்த்துட்டு இவாளை அடையணும் அப்படின்னு நினைச்சுண்டு, ஆனா லக்ஷ்மணர் என்ன பண்ணார், அங்க சூர்பனோட மூக்கை அறுத்து அமுச்சு விட்டுட்டார். அவ என்ன பண்ணா, அங்க போய் தன்னோட மூக்கு அறுபட்டதுக்கு தன்னோட ஆசையும் தன்னோட இச்சையும் தான் காரணம் அப்படிங்கறத ராமனிடத்துல மறைச்சிட்டு சீதா பிராட்டியோட அழகு அங்க எடுத்து சொல்லி, அவ்வளவு அழகா இருக்காவோ, உனக்காக தான் நான் அங்க போன அந்த பெண்ணை பாக்குறதுக்கு, அவ உனக்குத்தான் சமமானவன்னா அவரை நீ வேண்டாத விஷயங்கள்லாம் ராவணிடத்துல சொல்லி ராவணன் அங்கிருந்து சன்னியாசி வேஷத்தில் புறப்பட்டு, ஏன்னா அவன் ஏற்கனவே ரொம்ப சிவபக்தி இருக்கிறவன் தான். ராவணன் பார்க்கும்போது நன்கு வேதம் படிச்சவன் தான், சிவபக்தி இருக்கிறவன் தான். இன்னும் சொல்லப்போனா சாம வேதத்துல அந்த பெருமாளையே கட்டி போட்டவன்னு சொல்லலாம். இதோட இன்னொரு அரிய விஷயம் என்ன தெரியுமா, அந்த ராவணன் இடத்துல இன்னைக்கு ராகு கேதுன்னு சொல்றோம் இல்லையா, அவளை தேவர்களா ஏத்துக்கணும் அப்படின்னு தேவர்கள் நினைக்கும் போது பெருமாள் சொன்னாராம், ராகு கேது இரண்டு பேருமே அரக்கர்களோட பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வந்தவா, அதனால அவளை உடனே எடுத்துக்க முடியாது, அவளை ராவணனிடத்துல அனுப்பி சாமவேதம் கத்துக்க சொல்லுங்க. ராகு கேதுவையும் எத்தனை வருஷ காலம் இருக்கணுமோ அத்தனை வருஷ காலம் இருந்து கத்துண்டு அதுக்கப்புறம் அவருக்கு தேவர்களாக மாறணும் அப்படின்னு சொல்லிதான் அமைச்சார். அப்பேற்பட்ட மிகச்சிறந்த ஞானி தான் ராவணன். ஆனா என்ன இருந்தாலும் எவ்வளவுதான் பால் இருந்தாலும் அதுல ஒரு சொட்டு விஷம் இருக்கு பாத்தீங்களா, அது அந்த பாலையே கெட்டு அடிச்சிடும் இல்லையா. அப்படித்தான் இந்த இடத்துல ராவணன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அந்த கெட்ட எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, இன்னொருத்தர் மனைவி அடையணும் அப்படிங்கிற அந்த கெட்ட எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த கெட்ட எண்ணத்துக்கு தான் அவனுக்கு மரணமே சம்பவித்தது. இது வந்து பெருமாள் வந்து அவதரிச்சது ராவண கொல்றதுக்கு தான் அப்படிங்கிறது இருந்தாலும் அதற்கு முக்கியமான காரணம் இந்த ராமாயணம் நடந்தேறியதுக்கான காரணமே ராவணனோட அந்த கெட்ட எண்ணம் தான். இந்த ராவணன் என்ன பண்ணா, சன்னியாசி மாதிரி வேஷம் போட்டுட்டு நேரா அந்த பர்ணசாலைக்கு வந்தான். ஏற்கனவே சீதா என்ன பண்ணா, ஏதோ மாரிசன் வந்து ஒரு பொய் மான் மாரிசன் போட்டு வந்தான் இல்லையா, மாரிசனும் அவனோட தாயாரான தாரகை இவாளெல்லாம் தான் விஸ்வாமித்திரர் நடக்கிற யாகத்தை தடுத்து நிறுத்தினால்தான் ராமரையும் லக்ஷ்மணரையும் அவர் அழைச்சிட்டு போனார். அதுக்கப்புறம் தாரகையும் அவரோட இன்னொரு மகனையும் கொன்னுட்டார் ராமர். ஆனா இந்த மாரிசன் என்ன பண்ணா பாருங்க, தப்பிச்சு ஓடி வந்துட்டான் இந்த பக்கம். அவன் அங்க அவரோட மாலை, ஒருவேளை அந்த வில் அம்பு பட்டு அவன் அப்பயே போயிருந்தான்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. ஆனா அது பிரச்சனை இருந்திருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன் வச்சுக்கோங்களேன், ராவணன் யாரை வேணாலும் அனுப்புவான், என்ன வேணாலும் செய்வான் இல்லையா? அதனால அவனுக்கு அந்த திறமை இருக்கிறதுனால மாரிசன் அமிச்சான், நீ ஒரு பொன்மான் வேடம் போட்டு சீத்தை முன்னாடி போய் நில்லு, அத தானே எல்லா விஷயமும் நடக்கும். ஏன்னா என்னதான் சீத்தையாகப்பட்டவர் பிராட்டியாக இருந்தாலும் இந்த சின்ன விஷயங்கள், அழகான விஷயங்களுக்கு மனதை பறி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு பாத்தீங்களா? அது வந்து ஆண்களை விட பெண்களுக்கு தான் எப்பவுமே அதிகம். இந்த பொன்மான் வந்து நின்ன உடனே கொஞ்சம் கூட பிராட்டி யோசிக்கவே இல்லை. உடனே ராமரை கூப்பிட்டு எனக்கு அந்த பொன்மான் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே ராமர் பார்த்தார். அவருக்கு வந்து அந்த பொன்மானை அவ்வளவு விருப்பம் இல்லைனாலும் சீதா பிராட்டி கேட்டுட்டாலே அதனால பொன்மானை பிடிக்க போறாரு, அது ஓடி போயிடுது. அதை துரத்தின்னு ஓட ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் லக்ஷ்மணர், ராமர் என்ன பண்ணார், லக்ஷ்மணரை காவல் காக்க வச்சுட்டு போயிட்டாரு. ஆனா லக்ஷ்மணர் காவல் காத்தாலும் இந்த பொன்மான் என்ன பண்ணிட்டு அங்க போய் ராமர் மாதிரியே குரல் கொடுத்து லக்ஷ்மணனையும் ஏமாற்றி அங்க வர வச்சாச்சு. இப்ப லக்ஷ்மணனும் போயாச்சு. இப்ப அந்த பர்ணசாலையில யாரும் கிடையாது, வெறும் சீதா பிராட்டியும் பர்ணசாலையை மட்டும்தான். அந்த சமயத்துல அந்த ராவணன் வந்தான். வந்து ஏதேதோ வார்த்தைகளை சொல்லி எனக்கு ஏன்னா எப்பவுமே அந்த காலத்துல எல்லாம் வந்து ரிஷிகளோ இல்ல அங்கிருந்த தவம் செய்த முனிவர்களோ அடையாளம் காண முடியாது. அவர்கள்லாம் வந்து உணவளிக்க உணவு கேட்கும் போது எல்லா ரிஷி பத்தினிகளாகட்டும் எல்லாருமே கொடுப்பா, உணவு கொடுப்பா. அத மாதிரி யாரோ உணவு கேட்க வந்திருக்கா, தர்மம் செய்யணும் அப்படின்னு சீதா பிராட்டி அந்த கோட்டை தாண்டி ராவணனுக்கு அந்த அன்னம் அளிக்கும் போது ராவணன் என்ன பண்ணா, அவள் அப்படியே அவள் நின்ற அந்த இடத்திலிருந்து அப்படியே பர்ணசாலையோடையே அவளை எடுத்து புஷ்பக விமானம் சொல்லுவா, அந்த புஷ்ப விமானத்துல அவளை அழைச்சிட்டு போனான். இப்ப இந்த இடத்துலதான் ஜடாயோட விஷயம். இப்ப இந்த இடத்துல ஜடாயு எப்படி வந்தார், ஜடாயு யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஜடாயுவை ஏற்கனவே ராமர், லக்ஷ்மணர், சீதை 3 பேருமே ஒரு இடத்துல சந்திச்சிருக்கான். எங்கன்னா அவன் அந்த ஆறு மலையெல்லாம் கடந்து வரா இல்லையா? அப்போ இந்த கழுகுகளுடைய ராஜ்யமான கழுகு சாம்ராஜ்யம், அந்த இடத்துல அந்த கழுகுகளுக்குன்னு தனியா ஒரு ராஜா. இப்ப இது கேட்கும் போது கழுகுகளுக்கு ராஜா அப்படின்னா இது எப்படி சாத்தியம் கேட்டா கண்டிப்பாக சாத்தியம். இப்போ ஒரு காரகத்துல சிங்கம் தான் ராஜா அப்படின்னு சொல்லும் போது நாம சிங்க அந்த சாம்ராஜ்யத்துக்கு நாம போக முடியாது. மிருகங்கள் வாழக்கூடிய சாம்ராஜ்யம், அதுக்கு எப்படி சிங்கம் ராஜாவோ அது மாதிரி கழுகுகள் அப்படின்ற ஒரு சாம்ராஜ்யத்துக்கு ஒரு கழுகு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் தான் இந்த ஜடாயு. இப்ப இந்த கழுகு ராஜான்னு சொல்லும்போது அந்த காலத்துல கழுகுகள் விலங்குகள் எல்லாமே பேசக்கூடிய சக்தி இருக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லுவா. இப்ப இந்த இடத்துல இந்த ஜடாயு என்ன பண்ணார்னா, தசரத மகாராஜா ஒரு காலத்துல ஏதோ ஒரு இடத்துல போர் புரியும் போது தசரத இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தான் இந்த ஜடாயு. அதனாலதான் ஜடாயுவை பார்த்து தசரத மகாராஜா சொன்னாராம், நீ உடல்னா நான் ஆவி அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு நட்பு பாருங்க ஜடாயுக்கும் தசரத மகாராஜாவுக்கும். அப்பேற்பட்ட நட்புல ரொம்ப ஆச்சரியமாக இருந்தவா. அப்போ இந்த இடத்துல அவ வந்து சீதை ராமர் பார்த்த உடனே ஜடாயுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த ஜடாயு எப்படி இருந்தான் தெரியுமோ? அவ வந்து இந்த பூமியில ரொம்ப காலம் இருக்கிறவாளாம். அதுல இந்த தங்கத்தை உருக்கி விட்டா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஒளி பொருந்திய செந்நிறம், அந்த அளவுக்கு சிகப்பு நிறத்துல அப்படியே பொன் கலர்ல அப்படி இருக்கிற அந்த இறக்கைகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா அற்புதமான இறக்கைகள். அந்த பாற்கடல்ல கடையும் போது இந்த மந்திர மலையை வச்சுதானே கடைஞ்சான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மந்திர மலைக்கு எவ்வளவு தேஜஸோ அந்த தேஜஸ் தான் இந்த ஜடாயுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்துல வால்மீகி ராமாயணத்துலலாம் ரொம்ப பெருமை அந்த ஜடாயோட பெருமைகளை சொல்லுவான். நல்ல கேள்வி ஞானம், எது எல்லாற்றையும் நல்ல அரை அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய அளவுக்கு பக்குவமானவன். ஏன்னா தசரத மகாராஜுக்கு சமயத்துல உதவினான்னு சொல்லும் போது அப்ப எந்த அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு தலைவனாக அவன் இருக்கணும் இல்லையா, அப்பேற்பட்ட அற்புதமான தலைவன் இவன். இவன் யாரோட மகன் தெரியுமோ? கருடாழ்வாரோட அண்ணன் தான் இந்த அருணன். ஏன்னா அருணனோட தாயார் அருணன் வயிற்றில் இருக்கும்போது சிறிது காலம் இருக்கணும், அதான் அந்த குழந்தை வந்து வயிற்றுல வளரணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வயிற்றுல வளர்க்கக்கூடிய பொறுமை இல்லாம அந்த அருணனை அவ வந்து சீக்கிரமே பெற்றெடுத்துட்டான். அதனால அந்த அருணன் என்ன பண்ணார், பாதிதான் இருக்கும் அவருக்கு, அவருக்கு ஒரு பாதி உடம்பு தான் இருக்கும், மீதி உடம்பு இருக்காது. அதனாலதான் சூரிய பகவானோட 7 குதிரைகளை ஓட்டக்கூடிய தேரோட்டியா இருக்கிறவர் தான் அந்த அருணன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த அருணன் சொல்லும்போது ஏர்லி மார்னிங் நமக்கு சூரியன் ஒளி ஒளி வெளியில வரும் இல்லையா, மலையிலிருந்து சூரியன் அப்படியே பிரகாசிக்கும் போது ஒரு சிகப்பு கலர்ல முதல்ல அதுதான் வரும், சிகப்பா ஒரு ரேஸ் வரும், அதுக்கப்புறம் தான் சூரியன் வருவார். அந்த சிகப்பா இருக்கிறவர் தான் அருணன். ஏன்னா அவர் தான் அந்த குதிரையை ஓட்டிட்டு வர்றார் அப்படின்னு புராண காலங்கள சொல்லுவான். அந்த அருணனோட மகன் தான் இந்த ஜடாயு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர். இந்த ஜடாயுவோட தம்பி தான் சம்பாதி. இப்ப இந்த ஜடாயு எப்படி ராமபிரானுக்கு கைங்கரியம் பண்ணாரோ அப்படித்தான் இந்த ஜடாயுவோட தம்பி சம்பாதி இருக்கார் பார் கழுகு, அவரும் ஆஞ்சநேயரை பிற்காலத்துல சந்திச்சு அதே மகேந்திரபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு திருக்குறுங்குடின்னு சொல்றோம் இல்லையா, அற்புதமான திவ்யதேசமாச்சே. அந்த திருக்குறுங்குடியில இந்த மகேந்திரபுரியில, அந்த மகேந்திரபுரின்னு அந்த காலத்துல சொல்லுவா, அந்த இடத்துல ஆஞ்சநேயர் எப்படி எப்படி சீத்தையை மீட்டு வரப்போறோம், எப்படி சீத்தை எங்க இருக்கான்னு தெரியலையேன்னு யோசிக்கும் போது இந்த சம்பாதி தான் தன்னுடைய கண்களால சீத்தை இருக்கும் இடத்துல காண்பித்து கொடுத்தவர். அந்த கைங்கரியத்தை பண்ணவர் தான் சம்பாதி. இப்ப அவர் அண்ணன் தான் ஜடாயு. இப்ப அவங்க 3 பேரும் வனசாலையிலேருந்து இருக்கும்போது ஜடாயு வந்து இவர்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு யாருன்னு கேட்கும்போது தசரத மகாராஜோட புத்திரர்கள் சொல்லும்போது அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிட்டாராம் ஜடாயு.
என்னோட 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 அவர்தான் உடல், நான் தான் ஆவின்னு என்ன சொன்னாரே, அந்த தசரதன் எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்கும்போது இப்ப ராமர் அழுதாராம். தசரத மகாராஜா உயிரோடு இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே மயக்கம் அடைஞ்சிட்டாராம் ஜடாயு. என்னோட தசரதன் உயிரோட இல்லையா அப்படின்னு சொல்லி மயக்கம் போட்டு எழுந்து, தசரதன் போனதுக்கு அப்புறம் நான் இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லையே அப்படின்னு அந்த நட்போட ஆழம் அது. அந்த நட்புனால அப்படியே விழ போனாராம். அப்ப ராமபிரான் முகத்துல தண்ணி தெளிச்சு ஜடாயுவை சமாதானப்படுத்தி நடந்ததெல்லாம் சொல்லி எதுக்காக காட்டுக்கு வந்தோம்னு சொல்லி எல்லாம் பண்ண உடனே அவர்களுக்கு அந்த வனத்துல அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் அந்த ஜடாயுவானவர் செய்தார். இப்ப இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் ஜடாயு புறப்பட்டு போயிட்டார். இதுக்கப்புறம் தான் ராமன் பர்ணசாலைக்கு வந்து சீதா பிராட்டியை தூக்கிட்டு போகும்போது அந்த இடத்துல ஜடாயு வந்தார். ஏன்னா அந்த இடத்துல ராமரும் இல்லை, லக்ஷ்மணரும் இல்லை. ராவணன் வந்து சீத்தையை அழைச்சின்னு அந்த புஷ்ப விமானத்துல எடுத்து பறந்த போது அப்ப ஜடாயு எங்கடா போவது, நில் நில் அப்படின்னு கத்தினாராம். யாரு? ஜடாயு. நில் நில் கத்தினோன்னா ராவணனுக்கு அப்படியே கோபம் வந்துருத்தான். யார் அது, என்ன நில்லு நில்லுங்கிறதுன்னு, எங்கடா போற, இங்க சீதாவையா அந்த அம்மையை அழைச்சின்னு எங்க போற நீ அப்படின்னு கேட்கும்போது, அதை கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை, எனக்கு இவளை பிடிச்சிருக்க நான் அழைச்சின்னு போறேன் அப்படின்னு ஒண்ணு ரொம்ப கோபம் வந்துருது. அந்த புஷ்பக விமானத்தை தன்னால முடிஞ்ச வரைக்கும் பறக்க விடாம தடுத்து நிறுத்தினாராம். அப்ப சொன்னாராம், அடே அரக்கா, தயவு செய்து நான் சொல்றதை கேளு, இங்க இந்த இடத்துல இந்த கற்புடைய பெண்ணை தொட்டு பார்த்து அவளை நீ தீண்டணும்னு நினைச்சாலே நீ அழிஞ்சு போயிடுவ, அதனால அந்த காரியம் எல்லாம் பண்ணாத, அது உனக்கு நல்லதே கிடையாது, அது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட பத்தினி அவள், அதனால அவளை தயவு செய்து கீழே இறக்கி விடு அப்படின்னு சொன்னோன்னு அதெல்லாம் அவன் கேட்கவே இல்லை. ஏன்னா அதெல்லாம் கேட்கிற நிலைமையிலேயே ராவணன் இல்லையே, அவன் அதையும் மீறி என்னை தடுக்காத, நான் பறந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பறந்து மேல பறந்து போயிட்டான். மேல பறந்து இருந்த விமானத்தை இந்த ஜடாயு தடுத்து நிறுத்தினர். ராவணனோட வீரப்போர் புரிந்தார். ஏன்னா அது வழக்கத்தானே, ஏற்கனவே தசரத மகாராஜாக்கு நிறைய உதவிகள் பண்ணார்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி ராவணனே வீரப்போர் புரிஞ்சார். எல்லா ஆயுதங்களும் சகல ஆயுதங்களும் ராவணன் உபயோகித்து பார்த்தான், ஜடாயு ஒண்ணுமே பண்ண முடியல. கடைசியா சிவபெருமானத்துல வாங்கின ஒரு ஆயுதம் இருக்கு, அந்த ஆயுதத்தை கொடுத்து ஜடாயுவோட ரெக்கையை அப்படி வெட்டி குற்றுயிரும் கொலையுருமாக கீழே போட்டான். ஜடாயு அப்படியே கீழே விழுந்துட்டார். ஆனா கீழே விழுந்தாலும் அந்த ராம கைங்கரியத்தை அவர் விடல. எப்படியாவது ராமபிரான் லக்ஷ்மணனும் யாரோ இந்த பக்கமா வருவான், அப்படி வரும்போது கண்டிப்பாக அவளுக்கு இவனை அடையாளப்படுத்தி சொல்லிட்டு தான் போனோம் அப்படின்னு தன் உயிரை அப்படியே கையில பிடிச்சிட்டு தன்னால முடிஞ்சிருக்க அந்த மரண வேதனைன்னு சொல்லுவா இல்லையா, அதை அனுபவிச்சுன்னு இருந்தாராம் அவன் ஜடாயு. இந்த இடத்துல ராமபிரா சீதை சீதைன்னு எங்கெங்கயோ தேடி காடு முறையெல்லாம் தேடி வர்றாரு, எங்க போனா தெரியலையே அப்படின்னும் போது சீதையோட அந்த நகைகள்லாம் இருக்கு இல்லையா, அவ என்ன பண்ணிருக்கா, சீதா பிராட்டி தன்னோட நகைகள்லாம் தன்னோட புடவையை கிழிச்சு அதுல ஒரு மூட்டையை கட்டி ஒரு இடத்துல போட்டு ஒரு ஒரு அடையாளத்துக்கு இந்த வழியாதான் போகணும் அப்படிங்கிற அடையாளத்தை படுத்தி தான் போனா பாவம். ஏன்னா அவன் மேல ஆக்ஷன் போயின்னு இருக்கான், எந்த பக்கம் போறோம் என்ன போறோம்னு யாருக்கும் ஒன்றும் தெரியல. அப்படியே வரும்போது சீதா பிராட்டியோட அந்த அடையாளம்லாம் பார்த்துட்டு வரும்போதுதான் இந்த இடத்துல ஜடாயுவானவர் ரெக்க அறுபட்டு அப்படியே குற்றுயிரும் குலையுருமாக அப்படியே இருக்குது. பார்த்த உடனே ராமபிரான் கதறிட்டாராம், அம்மா தந்தையே தந்தையேன்னாராம். ஏன்னா பெரிய தந்தை அவர், ராமா தசரத மகாராஜாக்கு உதவி செய்தார் இல்லையா, அப்ப தசரத மகாராஜா தந்தையா இருக்கும்போது ஒரு பெரியப்பான்னு சொல்லுவா இல்லையா. இந்த இடத்துல ஜடாயுன்ற அந்த கழுக தன்னோட தந்தைன்னு சொன்னாரா ராமபிரான் அப்படின்னு சொல்லுவது? ஆமா, ஏன்னா ஜடாயு ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லையா, தசரத மகாராஜாவோடவே இருந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் அப்படின்னு நினைச்சு பார்த்து அழுதாராம் ராமர். அப்போ ஜடாயு சொன்னாராம், ராமா நீ அழாத, இதோ இந்த மேல வழியாதான் ஒரு அரக்கன், அவன் ராவணன்னு நினைக்கிறேன், அந்த ராவணன் உன்னோட சீதா பிராட்டியை கடத்திண்டு அதோ அந்த பக்கம் தெற்கு பக்கமாக பறந்து போனா, நீ எப்படியான கண்டுபிடிச்சு சீத்தையை மீட்டுன்னு வந்துடு ராமா அப்படின்னு சொல்லி அப்படியே நினைச்சிருந்து, ஏன்னா அதை தான் அவர் சொன்ன அந்த கைங்கரியம் அதையும் சொல்லி இந்த மாதிரி ராவனோட சண்டை போடும்போது தன்னோட இறக்கையை வெட்டி தன்னோட உயிருக்கும் இந்த மாதிரி பாதகம் ஆயிடுத்து. ஆனா இந்த உயிர் உனக்காக தான் காத்துட்டு இருக்கு, நீ இந்த பக்கம் கண்டிப்பாக வருவ, சீத்தையை பத்தி கேட்ப அப்படின்றதுக்காக தான் நான் காத்திருந்தேன், நீ இந்த தெற்கு பக்கம் எப்படியாவது சென்று அவனுடைய சீதா பிராட்டியை மீட்டுண்டு வரணும் அப்படின்னு ஜடாயு சொல்லி அப்படியே மரணம் அடைஞ்சிட்டாராம். அந்த இடத்துல மரணம் அடைஞ்ச உடனே உடனே ஸ்ரீ ராமபிரான் கதறி அழுதாராம். பட் என்ன பண்றது, எதுவாக இருந்தாலும் எதையும் ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும். உடனே அவரு அந்த ஜடாயுக்கு உண்டான ஈம கைங்கரியங்கள், ஏன்னா தசரத மகாராஜாக்கு இவரால் ஈம கைங்கரியங்கள் செய்ய முடியல இல்லையா, இப்ப தசரத மகாராஜாக்கு செய்ய முடியாத அந்த கைங்கரியத்தை, அந்த ஈம காரியங்களை இந்த ஜடாயுக்கு சொன்னார். அதனாலதான் இன்னைக்கும் திருப்புட்குழி அப்படின்னு ஒரு திவ்யதேசம் இருக்கு. இந்த இடத்துலதான் பெருமாள் வந்து ராமபிரான் வந்து இந்த திருப்புட்குழி, புட்குழினா இந்த புல்னா பறவை, அது பறவைக்கு தர்ப்பணம் பண்ண இடம் சொல்லுவான். அதனாலதான் அந்த ஜடாயுக்கு பண்ண அது திருப்புட்குழி. ஏன்னா திருனா திவ்யதேசம். இந்த திருப்புட்குழியில தான் ராமபிரான் இந்த இடத்துலதான் ஜடாயுக்கு அவருடைய ஈமக்கையங்கள்லாம் செய்து அவனை அடக்கப்படுத்தினார் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். அததான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை அந்த அரக்கன் இடத்துல அவன் எவ்வளவு பெரிய அரக்கன்னு தெரியும், அப்படி தெரிஞ்சும் அவனை எப்படியாவது அழிக்கணும், சீத்தையை எப்படியான மீட்டணும், பிராட்டி எப்படியான காப்பாற்றணும். சண்டை போட்டுறது மட்டும் இல்லாம தன்னோட உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, எப்படியாவது ராமன் ஒருவர் இதை கண்டிப்பாக ராமன் இடத்துல சொல்லணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தாரே, அந்த ஒரு அற்புதமான கைங்கரியத்துக்கு ஈமையடை ஏதான இருக்குமா? அப்பேற்பட்ட அந்த பக்தியா அந்த சரணாகதியா நான் பண்ணேன். ஜடாயு ஒரு பறவையா இருந்தாலுமே அது எப்பேற்பட்ட உபகாரம் ராமருக்கு பண்ணிருக்கு இல்லையா. அப்படிலாம் நான் அந்த திருக்கோளூர்ல இருக்கிற அந்த பெருமாளுக்கு ஒரு புஷ்ப கைங்கரியம் கூட பண்ணது இல்லையே சுவாமி, அது எனக்கு இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு ஏதாவது லாயக்கு இருக்கா? நான் இந்த ஊர்ல இருக்கிறது தான் பெருமையை தவிர்த்து இங்க வாழ்றதுக்கு உண்டான பெருமையை நடந்தது இல்லையே, நான் பெருமாளுக்கு எதுவுமே செய்யலையேன்னு சொல்லும் போது அப்ப ராமானுஜர் அவளை சமாதானப்படுத்தி இதற்கு அடுத்த வாசகமான இக்கரைக்கே சென்றேனோ வீடனை போலே அப்படிங்கிற ஆச்சரியமான ஒரு அற்புதமான வாசகம். இப்ப இடத்துல வீடன் அப்படின்னு சொல்லும்போது விபீஷணனை பத்தி தான் சொல்ல போறார். இப்ப இவரும் ராமாயணத்துல வரக்கூடிய கதாபாத்திரம் தான். இப்ப வரிசையா நம்ம ராமாயணத்துல வரக்கூடிய கதாபாத்திரம் மட்டும் பார்க்கல, ராமர் நடந்து வந்த பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதையெல்லாம் அவருக்கு நடந்த விஷயங்களை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்பேற்பட்ட அற்புதமான இந்த வாசகங்கள் எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் அற்புதமான வாசகங்கள் ஏற்கனவே இருக்கு, அற்புதமான கதைகள் எல்லாமே உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்க எடுத்து சொல்லலாம். அது இல்லாம இனிமேல் வரக்கூடிய கதைகளும் ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள். அப்போ இது வந்து திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த பக்தியை எப்படி இந்த உலகுக்கு எடுத்து சொல்லணும்னு நினைச்சாலோ அதுல அடியேனோட ஒரு சிறிய கைங்கரியமாக இந்த பக்தியை நம்மளால முடிந்த வரைக்கும் அனைவருக்கும் எடுத்து செல்லணும், எல்லாரும் ஒரு சுகமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுத்து சொல்றேன். எல்லாரும் கேளுங்கோ, எல்லாரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பாகத்தை நம்ம ரொம்ப விசேஷமாக அனுபவிக்கலாம். அதுவரையும் எல்லாருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமக.